இந்தியாவின் முன்னாள் ஜனாதிபதியும் சிறந்த கல்வியாளருமான சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்களின் பிறந்த தினமான செப்டம்பர் ஐந்தாம் தேதி ஆசிரியர் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தினத்தில் தமிழ்நாட்டில் சிறந்த ஆசிரியர்களை தேர்வு செய்து நல்லாசிரியர் விருதுகள் வழங்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான நல்லாசிரியர் விருது வழங்கும் விழா சென்னை கோட்டுப்புறத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்றது. தமிழக துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் இந்த விழாவில் கலந்து கொண்டு ஆசிரியர் பெருமக்களுக்கு நல்லாசிரியர் விருதுகளையும் ஆசிரியர் தேர்வாரியம் மூலம் தேர்வு பெற்ற ஆசிரியர்களுக்கு பணி நியமன ஆணைகளையும் வழங்கினார்.
உங்களின் கைத்தட்டல்களுடன் இதோ இப்போது ஆசிரியர் தின விழாவில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. திரு இருதயராஜ், தலைமை ஆசிரியர், தூய கபீரியல் மேல்நிலைப்பள்ளி, பிராட்வே, சென்னை மாவட்டம். சிறந்த ஆசிரியர்களுக்கு பதக்கம் அணிவிக்கப்படுகிறது. திரு சாந்தகுமார் அவர்கள். திரு சாந்தகுமார், பட்டதாரி ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, கதிர்வேடு, சென்னை மாவட்டம். திருமிகு லலிதா அவர்கள். திருமிகு ஆயிஷா சித்திகா, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி தொடக்கப்பள்ளி, காட்டுப்புத்தூர், உத்தரப்போர் ஒன்றியம். திரு பாலாஜி அவர்கள், பட்டதாரி ஆசிரியர், அரசு உயர்நிலைப்பள்ளி, காஞ்சிபுரம் மாவட்டம். திருமிகு பிரீத்தி, இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. அப்துல் ரஷீத் அவர்கள். திரு பார்த்திபன் அவர்கள். ஆசிரியர் திரு சரவணன். ஆசிரியர் திரு சாந்தகுமார். ஆசிரியர் திரு அருமை செல்வம் அவர்கள். ஆசிரியர் ஹரிஹரன் அவர்கள். திருமிகு ராஜசுந்தரி அவர்கள். திருமிகு சித்ரா அவர்கள். திரு செல்வ சிதம்பரம். திருமிகு சுமித்ரா. திருமிகு குணபாலினி அவர்கள். திரு தாமோதர கண்ணன் அவர்கள்.
கொடியரசன், ரேவதி, ஜெயசுதா, சுரேஷ், அந்தோனி கஸ்பர். மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள் ஆசிரியர்களுக்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதுகளை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். இளம்பருதி, வையாபுரி, முனியசாமி, திருமிகு ராணி, திருமிகு விஜயலட்சுமி, திருமிகு நர்மதா தேவி, திருமதி சுமதி, திருமதி பழனிச்செல்வி, திருமிகு உமாகௌரி, திருமிகு முருகேஸ்வரி உள்ளிட்ட ஆசிரியர்களுக்கு இங்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆசிரியை பூங்கோதை, திரு எபினேசர், அருள்தாஸ் ஜெபகுமார், திரு முருகன், திருமிகு ஹெலன் மேரி, திரு ராஜு, எம்எல்ஏ சுஜாத் டைட்டஸ் ஆசிரியர்களுக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. ஆசிரியர் தின விழாவில் இதோ உங்களுக்கான விருதுகள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்களால் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அருத்தந்தை ஆரோக்கிய தத்யூஸ், ராஜேஷ்குமார், திரு நமச்சிவாயம், சத்யகுமாரி, முனைவர் காட்வின், திருமதி பாக்கியம், திரு ராமசுப்பிரமணியன், திரு அருணன், திரு மணிவண்ணன் ஆகிய ஆசிரியர்களுக்கு தற்போது டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதுகள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. மேலும் ஒரு ஆசிரியருக்கும் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் அவர்கள். பலரையும் உயர்த்தி வருகிறார் இந்த ஆசிரியர். அவருக்கான விருது இந்த விழாவில் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது.
எல்லாவற்றுக்கும் மேலாக இன்றைக்கு டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதினை பெறுவதற்காக தமிழ்நாட்டுடைய பல்வேறு மாவட்டங்களிலிருந்து இங்கே வந்திருக்கக்கூடிய நல்லாசிரியர் பெருமக்களே, இன்று பணி நியமன ஆணையை பெற்று ஆசிரியர் பணியை தொடங்க இருக்கக்கூடிய புதிய ஆசிரியர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இங்கே நம்முடைய உங்களுடைய அமைச்சர் நண்பர் அன்பில் மகேஷ் அவர்கள் சென்ற வருடமும் இதே ஆசிரியர் தின நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருந்தார். பல்வேறு கோரிக்கைகளை நீங்க வச்சிருந்தீங்க. சில கோரிக்கைகள் சில கோரிக்கைகள்ல பல கோரிக்கைகளை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி கொடுத்திருக்கிறார். சில கோரிக்கைகளை நீங்களே மறந்திருந்தாலும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கக்கூடியவர் அந்த கோரிக்கைகளை எல்லாம் உங்களுக்கு ஞாபகப்படுத்தி இருக்கிறார். நிச்சயமாக உங்களுடைய கோரிக்கைகள் அத்தனையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நிறைவேற்றி காட்டுவார். அதற்கு உங்களுடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் அந்த பணிகளை சிறப்பாக செய்வார் என்ற அந்த உறுதிமொழியை இங்கே நான் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். பொதுவாக வகுப்புல கிளாஸ் ரூம்ல இருக்கும்போது ஒன்று ரெண்டு ஆசிரியர் பார்க்கும்போதே, ஸ்ட்ரிக்ட் ஆசிரியர்களை பார்க்கும்போதே கொஞ்சம் பயம் வந்துடும், பதட்டம் வந்துடும். ஆனா இன்னைக்கு ஒரே அரங்கத்துல கிட்டத்தட்ட நானூறு ஆசிரியர்களை ஒன்னா பார்க்குற அந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்குது. அதனால பயத்தோடு சேர்ந்து கொஞ்சம் பதட்டமாகவும் இருக்கின்றது. அதுவும் நீங்கெல்லாம் சாதாரண ஆசிரியர்கள் கிடையாது, நல்ல ஆசிரியர் விருது பெறுகின்ற ஆசிரியர்கள், ஆசிரியர்களுக்கெல்லாம் சிறந்த ஆசிரியர்கள் நீங்க. எனவே உங்க முன்னாடி பேசும்போது ரொம்ப அளந்து கேர்ஃபுல்லா பேச வேண்டிய சூழ்நிலையில நான் இருக்கேன். இல்லைன்னா எனக்கு நீங்க மார்க் போட மாட்டீங்க, ஃபெயில் ஆக்கிடுவீங்க. இன்னும் கோவம் வந்துச்சுன்னா எனக்கு இம்போசிஷன் கொடுத்துருவீங்க. எனவே உங்க அத்தனை பேருக்கும் முதல்ல மீண்டும் என்னுடைய ஆசிரியர் தின வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய திராவிட இயக்கத்திற்கும் ஆசிரியர்களுக்கும் எப்பொழுதுமே மிக நெருங்கிய தொடர்பு உண்டு இருக்கு. ஆசிரியர்கள் உங்களுடைய வளர்ச்சிக்கு நம்முடைய கழக அரசு எப்பொழுதும் போல துணை நிற்கும் என்பதை நான் இங்கே உறுதியோடு கூறிக்கொள்கின்றேன். நீங்களும் கடந்த காலங்களில் எப்படி நம்முடைய அரசுக்கு ஆதரவு கொடுத்தீங்களோ அதே ஆதரவை இன்னும் அதிகமாக கொடுக்கணும்னு உங்களை எல்லாம் நான் விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த நேரத்தில் ஒரே ஒரு வேண்டுகோள், பொதுவாக இதை நான் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில தான் அதை பேசுவேன். இங்கே நான் அந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக இங்கே உங்களிடத்துல ஒரு வேண்டுகோள் வைக்க விரும்புகின்றேன். நிறைய ஆசிரியர் பெருமக்கள் வந்திருக்கிறீங்க. குறிப்பா சொல்லணும்னா மேக்ஸ் சயின்ஸ் டீச்சர்ஸ் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. தயவு செஞ்சு இந்த பிடி பீரியடை கடன் வாங்கி மேத்ஸ் சயின்ஸ் பாடத்தை நடத்தாதீங்க. நம்ம மாணவர்களை பிடி பீரியட்ல தயவு செஞ்சு விளையாட விடுங்க.
குமார், உடற்கல்வி ஆசிரியராக அரசு மேல்நிலைப்பள்ளி திருமுடிவாக்கத்தில் கடந்த இருபத்தைந்து வருடங்களாக பணிபுரிந்து வருகிறேன். நான் இந்த வருடம் நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு பெற்றிருக்கிறேன். நாங்கள் பெரியார்களால் வளர்க்கப்பட்டு, கலைஞரால் கல்வியறிவு ஊட்டப்பட்டு, இன்று தளபதியால் வழிநடத்தப்பட்டு, எங்களுடைய இளைய தளபதி துணை முதல்வர் அவர்கள் கையால் இந்த விருதை பெறுவதற்கு நாங்கள் மிகவும் கொடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாத்துலேயும் இல்லை ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லா ஆசிரியர் தினங்கள்லையும் பாடம் படிக்கணும் அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க, ஆசிரியர்களை தான் வாழ்த்துவாங்க. எங்களுக்கு ஒரு அந்த அளவுக்கு ஒரு தைரியமாக அந்த ஆசிரியர்கள் முன்னிலையில பிடி பீரியடை நீங்கள் கடன் கேட்காதீங்க, அவங்கள மாணவர்களை விளையாட விடுங்க. இன்றைய சமூகம் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. விளையாட்டு இல்லாமல் உடல்நல பாதிப்பு ஏற்பட்டு மிகவும் மோசமாக இருக்கிறது. அந்த ஒரு சூழ்நிலையில் ஒரு ஸ்டேஜிலேயே ஆசிரியர்கள் மாணவர்களை வந்து விளையாட வைங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு துணை முதல்வரையும் விளையாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் தளப அவர்களையும் பெற்றிருக்கிறோம். அவர்கள் கையால் இந்த விருதினை வாங்குவதற்கு உடற்கல்வித்துறையின் சார்பாகவும் மிகவும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் தலைமையில் விளையாட்டுத்துறை வந்து தமிழகத்தில் ரொம்பவும் மேம்பட்டிருக்குது. இன்றைக்கு முதல்வர் கோப்பை நடந்துட்டு இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு திருவிழாவுக்கு வரக்கூடிய மாதிரி மாணவர்கள் வராங்க. கிரிக்கெட்ல எல்லாம் நான் ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இரநூறு அணிகள் கலந்துக்கிட்டாங்க. திருவள்ளூர்ல நூற்றி அறுபத்தைந்து அணிகள் கலந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி விளையாட்டில் ஒரு அவேர்னஸை ஏற்படுத்தி இன்னைக்கு தமிழக மக்களிடையே சமூக சீர்கேடுகளில் மத்தியில் மாணவர்களையும் மாணவ செல்வங்களையும் வளர்த்துடக்கூடிய துணை முதல்வர் அவர்களுக்கும் முதல்வர் அவர்களுக்கும் இந்த அரசுக்கும் பள்ளிக்கல்வித்துறைக்கும் கல்வி அமைச்சர் மாண்பு கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் உடற்கல்வித்துறையின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
அமைக்காகவும் பள்ளி கல்வித்துறையில் மாணவர்களுக்கு புதுமையாக வகுப்பினை எடுத்ததன் சார்பாகவும் காரணமாக எனக்கு இந்த விருதானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த விருது கொடுத்ததில் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி இந்த மயிலாடுதுறை மாவட்டத்தின் சார்பாக சக ஆசிரியர் சார்பாகவும் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு இந்த விருதினை வழங்கிய பள்ளி கல்வித்துறைக்கும் தமிழக அரசுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
புதுமையான வ- க- வகுப்புனா எப்படி சார்? என்ன புதுமையான?
ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வகுப்பு எடுத்திருக்கோம். அதாவது தமிழ்நாட்டில் முதன்முறையாக, அதுவும் தமிழ் பாடத்தில் ஏஐ தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வகுப்பு எடுத்திருக்கோம். அதற்காக இந்த விருது கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. முதன் முறையாக இந்த இதை வந்து ஒரு எடுத்துக்காட்டாக அதை வந்து செஞ்சுருக்கோம் மயிலாடுதுறை மாவட்டத்தில். நன்றி.
கல்வித்துறையில் இருபத்தி ஓரு ஆண்டுகள் மிக சிறப்பாக பணியாற்றக்கூடிய விளைவாக தமிழ்நாடு அரசாங்கம் எங்களுடைய பணியை பாராட்டுகின்ற வகையில், அங்கீகரிக்கின்ற வகையில் டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதினை வழங்கி சிறப்பு செய்திருக்கிறது. இருபத்தி ஓரு ஆண்டு கால கல்வி அனுபவத்தில் மாணவர்கள் சேர்க்கை, பள்ளியின் உள்கட்டமைப்பு வசதியை பெருக்குதல், மாநில அளவில் மாணவர்களுடைய திறன்களை வெளிப்படுத்துதல், சிறந்த பள்ளி மேலாண்மை குழுவினை உருவாக்குதல் என்று பல்வேறு தளங்களில் மிக சிறப்பாக பணியாற்றினுடைய விளைவாக அழகாக இனம் காணப்பட்டு உரிய நேரத்தில் இந்த விருதினை வழங்கி தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய பள்ளி கல்வித்துறை எங்களை சிறப்பித்திருக்கிறது. சிறப்பு செய்த தமிழ்நாடு அரசாங்கத்தின் பள்ளி கல்வித்துறைக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியினை விருது பெற்ற ஆசிரியர் பெருமக்கள் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உடன்.
அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் வட்டம் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி புன்னை புதுப்பாளையம் பள்ளியிலே இடைநிலை ஆசிரியராக இருபத்தி ஒரு காலமாக அந்த பள்ளியிலே என்னுடைய பணியானது மிகவும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு வருகின்றேன். இதற்கு உறுதுணையாக இருந்த என்னுடைய தலைமை ஆசிரியர்களும் மற்றும் உடன் பணியாற்றக்கூடிய ஆசிரியர் பெருமக்களும் அனைவரும் எனக்கு ஒத்துழைத்து இந்த இருபத்தி ஒரு காலம் இருபத்தி ஒரு வருட காலமாக பணி சிறப்பாக நடத்தி கொண்டிருந்த என்னுடைய சாதனைகளை சாதனைகளின் காரணமாக இன்றைய நாளிலே டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருதானது எனக்கு பரிந்துரைக்கப்பட்டு என்னுடைய நம்முடைய முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அவர்களுடைய கரத்தாலையும் தன்னுடைய கல்வி மினிஸ்டர் அவர்களுடைய கரத்தாலும் நான் இன்று வாங்கி இந்த என்னுடைய பள்ளிக்கும் என்னுடைய ஆசிரியர் பெருமக்களுக்கும் என்னுடைய உடன் பணியாற்றக்கூடிய ஆசிரியர்களுக்கும் உடன் வந்திருக்கின்ற ஆசிரியர் பெருமக்களுக்கும் உடன் பிறந்தவர்களுக்கும் என்னுடைய மனைவி மகள் மகன் மகள்களுக்கும் இந்த விருதினை பெருமை சேர்த்துள்ளேன் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு வருகின்ற காலத்திலே என் இன்னும் இருக்கும் வரை அந்த பள்ளியிலே என்னுடைய பணிக்காலத்தை மிக சிறப்பாக நடத்தி தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பித்து அடுத்து வர காலங்களிலே நான் அந்த விண்ணப்ப அந்த விருதினை பெறுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
சண்முகம், இடைநிலை ஆசிரியர், ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, புன்னை புதுப்பாளையம், வெம்பாக்கம் ஒன்றியம் சார்,
மாவட்டம்
திருவண்ணாமலை மாவட்டம்.
அப்படியே சேர்ந்துடுங்க, எல்லாரும் சேர்ந்துடுங்க. ஆ, இங்கே பாருங்க சார்.
ராதாகிருஷ்ணன் அவார்டுக்கு திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த பூவிருந்தவல்லி ஒன்றியத்தை விட்டு அணைக்கட்டுச்சேரி பள்ளியில் கணித பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். பள்ளியின் வளர்ச்சிக்காகவும் மாணவர் நலனுக்காகவும் தொடர்ந்து போராடி வருகிறோம். போராடி அவங்க அவங்களுக்கு தேவையான வளர்ச்சியை கொடுத்து வருகிறோம். அந்த சீரிய பணி செய்ததற்காக தமிழக அரசு அளித்துள்ள இந்த விருதுக்காக தமிழக அரசுக்கு, முதலமைச்சருக்கும் ஆசிரியர் சார்பாக நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பேர் சார்? ஆனந்த். எந்த ஊர் சார்? பூவிருந்தவல்லி ஒன்றியம் அணைக்கட்டுச்சேரி நடுநிலைப்பள்ளி, மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம்.
வணக்கம், என் பெயர் ஹேமலதா. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி அழுதலம்பேடு பள்ளி தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து பணிபுரிந்து வருகிறேன். முப்பது ஆண்டுகளாக ஒரு குக்கிராமத்திலிருந்து பணிபுரிந்து வந்து கொண்டிருக்கும் என்னை கண்டெடுத்து நல்ல ஆசிரியர் என்ற விருதினை தந்த தமிழக அரம்பு தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கு ஆசிரியர்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக முதலமைச்சர் எதிர்பார்ப்பது போல் நாங்கள் மேலும் உழைத்து மாணவர்கள் நலனுக்காக பாடுபடுவோம் என்பதை இவ்வேளையில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதெல்லாம் கேட்போம்.
சிரிக்காதீங்க.
இன்று எல்லோருக்கும் வணக்கம். முதல்ல எல்லா ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் தின வாழ்த்துக்கள் சொல்லிக்கிறோம். நாங்க கடலூர் மாவட்டத்துல உதவி பெறும் துவக்கப்பள்ளி ஊவகரம் கம்மாபுரம் ஒன்றியத்துல நான் வேலை பார்க்குறேன். பயங்கர குக்கிராமம். அந்த கிராமத்துல அந்த பள்ளியினுடைய வளர்ச்சி நான் செஞ்சதுனால எனக்கு இந்த பாராட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாராட்டு எனக்கு எப்படி இருக்குன்னா, நான் இன்னும் நல்லா மேல உழைக்கணும், அவங்களுக்கு இன்னும் அந்த மாணவர்களுக்கு இன்னும் நிறைய சிறப்பாக அவங்க தமிழக முதலமைச்சர் கொண்டு வந்த கல்வி, பள்ளி கல்வித்துறை கொண்டு வந்த திட்டங்கள் அனைத்தையும் நம்ம இன்னும் செவ்வனா செய்யணுங்கிறதுக்காக நமக்கு இதை ஊக்குவிச்சிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். இந்த பாராட்டு மிக்க மிக்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நன்றி.
Thank you.
ஓவிய ஆசிரியர் மற்றும் தேசிய மாணவர் படை அலுவலர், அரசு மேல்நிலைப்பள்ளி, கடம்பத்தூர், திருவள்ளூர் மாவட்டம். இருபத்தஞ்சு தமிழ்நாடு அரசு ராதாகிருஷ்ணன் விருது வழங்கும் விழாவில் என்னை நல்ல ஆசிரியராக தேர்வு செய்த மாண்புமிகு தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் உள்ளிட்ட அலுவலர்களுக்கு எனது முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் மாணவர்களின் வளர்ச்சிக்கும் பள்ளி கட்டமைப்பு வளர்ச்சிக்கும் பெரிதும் உதவியிருக்கின்றேன். பல மாணவர்களை சிறப்பு வகுப்பு நடத்தி, வேலைவாய்ப்பு பயிற்சி வகுப்பு நடத்தி பல மாணவர்களை வேலைவாய்ப்புக்கு சென்று இன்று வரை நல்ல நிலையில் உள்ளார்கள். அதோடு அல்லாமல் பள்ளி கட்டமைப்பு வசதியை மேம்படுத்தியிருக்கின்றேன். அதாவது நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் நிதியிலிருந்து சுற்றுச்சுவர் இல்லாமல் இருந்தது. சுமார் முப்பது லட்சம் செலவிலே நான் சுற்றுச்சுவர் அமைத்து தந்திருக்கின்றேன். அதோடு அல்லாமல் நபார்டு கட்டிடத்தில் பாதுகாப்பற்ற நிலையில் மாணவர்களுக்கு கிரில் அமைத்து தந்திருக்கின்றேன். முதல் தளம், இரண்டாம் தளத்திற்கு சிறப்பு வகுப்பில் கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி வழங்கியிருக்கின்றேன். தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கின்றேன். மாலையில் அவர்களுக்கு பால் சுண்டல், அதாவது சிறப்பு வகுப்பு கலந்து கொள்ளும் மாணவர்களுக்கு பால் சுண்டல் மற்றும் பப்ஸ் போன்ற சிற்றுண்டியை வழங்கி வருகின்றேன். மாணவர்கள் நலனே எனது நலனாக நான் இதுவரை பணியாற்றி வருகின்றேன். இதனை பாராட்டி பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், பள்ளிக்கல்வித்துறை செயலர், பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர், தொடக்கல்வித்துறை இயக்குனர், அதே போன்று தனியார் பள்ளி இயக்குனர் எல்லாம் என்னை பாராட்டினார்கள். பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் அவர்கள் நான் சிறப்பு வகுப்பு நடத்தியதை வந்து நேரிலே பார்த்து ஆச்சரியப்பட்டு போனார். ஒரே ஆசிரியர் இவ்வளவு மாணவர்களை பயிற்சி வகுப்பிலே நட கலந்து கொள்ள செய்து பயிற்சி தேர்வை நடத்துகின்றது என்பது சாதாரண விஷயமில்லை என்று என்னை பாராட்டினார். தொடர்ந்து நான் செய்து கொண்டிருந்த பணிகளை பாராட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு டாக்டர் தமிழ்நாடு டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருது வழங்கியிருக்கிறது. உண்மையாகவே என் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து நான் ஆசிரியர் பணியிலே மாணவர்களை மேம்படுத்துவேன் என்று இதன் மூலம் தெரிவித்துக்
வணக்கம். நான் ரா ராஜேஷ், குண்டடம் தாளக்கரை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். திருப்பூர் மாவட்டம். நான் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான டாக்டர் ராதாகிருஷ்ணன் விருது பெற்றுள்ளேன். தமிழக கல்வித்துறையினுடைய மிக உயர்ந்திய உயர்ந்த விருது. இந்த விருது வழங்கிய தமிழ்நாடு அரசிற்கும் பள்ளி கல்வித்துறைக்கும் அனைத்து ஆசிரியர்கள் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் மாணவர்களினுடைய முன்னேற்றத்தில் கல்வி செயல்பாடுகளில் கற்றல் கற்பித்தல் நுணுக்கங்களை பயன்படுத்தி மாணவர்களுடைய முன்னேற்றத்தில் பெரும் பங்கு வகித்திருக்கிறேன். அது மட்டுமின்றி பல்வேறு நன்கொடைகள் மூலமாகவும் எனது பங்களிப்பின் மூலமாகவும் பள்ளியினுடைய கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தி இருக்கிறேன். தொடர்ச்சியாக மென்மேலும் செயல்பட இந்த உயரிய விருது எனக்கு உந்து சக்தியாக இருக்கும். மென்மேலும் என்னுடைய பணியை சீரும் சிறப்புமாக செய்து என் பள்ளியினுடைய வளர்ச்சிக்கும் என் மாணவர்களுடைய முன்னேற்றத்துக்கும் அரும்பாடுபடுவேன் என்று இத்தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.